அபி, முத்தம் கொடுங்கம்மா. ஆ, சரிம்மா. ஆ, சரி, போதும்மா. இந்தாம்மா, இது சாப்பிடுங்க, இந்தாங்க. மெதுவா, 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 மெதுவால. மெதுவா, மெதுவா, மெதுவா சாப்பிடு. சாப்பிடு. சாப்பிடுங்க. மெதுவா சாப்பிடல. ஆ, மெதுவா சாப்பிடு. நீ சாப்பிடு, சாப்பிடு, நான் பார்க்க. நீ சாப்பிட்டு ரொம்ப அழகா இருக்கும். சாப்பிடுமா. ரொம்ப அழகா சாப்பிட்றம்மா. ஆ, மெதுவா. ஆ, கண்ணில் விழுதுல, மெதுவா சாப்பிடல. சரி, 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 சாப்பிடு, சாப்பிடு. மெதுவா, மெதுவா. நீ சாப்பிட்ற அழகா ரசிக்கம்மா. ஆ, சாப்பிடா. சாப்பிடு, சாப்பிடு. நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா? ஆ, சரி, சாப்பிடு, சாப்பிடு. ஆ, சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடு. எனக்கும்மா? அம்மா, எனக்கு கொஞ்சம் தாம்மா. நீ மட்டும் திங்க, நான் எனக்கு கொஞ்சம் தாங்கம்மா. எனக்கு கொஞ்சம் தாம்மா. அம்மா, எனக்கு தாம்மா. நீ மட்டும் திங்க, எனக்கு தராம. எனக்கு கொஞ்சம் தாம்மா. இல்லை, எனக்கு கொஞ்சம் தாள, எனக்கு கொஞ்சம் தாம்மா. தா, தாம்மா. ஆ, தா. இல்லை, தாள, தரமாட்டியா? ஏம்மா தரமாட்டிக்க? அபி, எனக்கு கொஞ்சம் தாம்மா. தாங்க. இல்லை, தாள. இல்லை, எனக்கு கொஞ்சம் தாள. ஆ, சரி. என்னல, அதையும் பிடுங்கிட்ட? இல்லை, கொஞ்ச நேரம் தாள, தாளனாக்கு.